Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மக்கானா சப்பாத்தி ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் மக்கானா எடுத்திருக்கேன். மக்கானானா என்ன அப்படின்னா லோட்டஸ் சீடு, அதாவது தாமரை விதை தான். இது வந்து பாப்கார்ன் டேஸ்ட் கூட இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப அதிகளவு சத்துக்கள் நிறைந்தது. இது வந்து தாமரை விதை தான் மக்கானான்னு சொல்லுவாங்க. இதை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் சேர்த்துக்கோங்க, இல்லை நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது பாப்கார்ன் மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை பண்ணி தான் சாப்பிடணும். ஃப்ரை பண்ணாட்டா கொஞ்சம் பச்சையாக இருக்கும். ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாயிரும், நல்லா கடிச்சு சாப்பிட மாதிரி இருக்கும். இப்போ மக்கானாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சும்மாவே இந்த மாதிரி ட்ரை சாப்பிடணுன்னாலும் நம்ம மக்கானா சாப்பிடலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் மாறணும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம அடுப்பில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஃபுல்லாக வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மக்கானாவை வறுத்து எடுத்தாச்சு. கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ இதுக்கு நம்ம சப்பாத்திக்கு முட்டையும் தேவைப்படுது. அதனால் வெங்காயம், தக்காளி, குடமிளகா, ப்ரோக்கோலி, கேரட்டு, இஞ்சி, சீஸ் எடுத்துருக்கோம். மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பீஸ் சின்ன பீஸாக சேர்த்துக்கோங்க. மிளகா கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. குடமிளகா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்த பிறகு குடமிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ப்ரோக்கோலி சேர்த்துக்கலாம். இது ப்ரோக்கோலி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். உங்களுக்கு எது வெஜிடபிள்ஸ் என்னென்ன வேணுமோ நீங்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி இந்த மாதிரி மாவு பிணைஞ்சி வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு சப்பாத்தி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம அஞ்சு அஞ்சு சப்பாத்தி எடுத்துருக்கோம். ஒரு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி அவிச்சு எடுத்துக்கோங்க. அவிச்சு எடுத்ததை நீங்கள் அந்த பேனில் சேர்த்துக்கோங்க. நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வேகட்டும். சப்பாத்தி சே தேய்ச்சி வச்சுக்கோங்க. இது வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க.
வத்தப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை கரம் மசாலா சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தியை நம்ம எண்ணெய் சேர்க்காம நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ண வேண்டாம் சப்பாத்தியை. சப்பாத்தி எண்ணெய் தேய்க்காமல் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை சப்பாத்தி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி நான் நாலு சப்பாத்தி எடுத்திருக்கோம். நாலு சப்பாத்தியும் இந்த மாதிரி போட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாலு சப்பாத்தியும் நம்ம இப்போது கட் பண்ண போகிறோம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பீஸாக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சிசரை வச்சு கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கோங்க, இல்லை இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணனாலும் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு பேனில் சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கோங்க. எல்லா பீஸையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு கட் பண்ணியாச்சு, இன்னொரு சைடு நம்ம திருப்பி வச்சு இன்னொரு சைடு கட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கப்பவே கட் பண்ணிடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். இல்லைன்னா கொஞ்சம் ரஃப் ஆயிரும். சப்பாத்தி சூடாக இருக்கப்பவே கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்பாத்தியை கட் பண்ணி சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண எல்லாத்தையும் நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறதேனா. மீதி கட் பண்ணாமல் பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் இன்னும் கொ கொஞ்சமாக சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேனில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம பேனுக்கு மாற்றிக்கலாம். வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, குடமிளகாய் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. மசாலாவும் நம்ம சேர்த்துட்டோம், கொஞ்சம் பொடி சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம சப்பாத்தி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே முட்டை வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அந்த முட்டையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அதனாலே ஃபஸ்ட்டே நீங்கள் மக்கானாவையும் முட்டையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முட்டையை வறுத்ததை இது கூட சேர்த்துக்கலாம். மக்கானாவையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் எல்லா மசாலாவும் முட்டையிலையும் மக்கானாலையும் சேரணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சப்பாத்தி எடுத்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் சீஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம சீஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சீஸ் சேர்க்க போகிறோம். சீஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி திருவி சேர்த்துக்கோங்க. சீஸ் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இன்னும் கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு.
சீஸ் துருவி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுப்பில் இருக்கப்ப சேர்க்க வேண்டாம் சீஸு. இறக்குனதுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் நீங்கள் சீஸ் சேர்த்துக்கோங்க. சுவையான மற்றும் ஹெல்த்தியான மக்கானா சப்பாத்தி ரெசிபிஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. Thank you.